ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியா தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட லூக்கா மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம், மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 8வது அதிகாரம் 15வது வசனம். அவர் அவள் கையை தொட்டவுடன் உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். அல்லேலூயா. யாரு அவள்? பேதுருடைய மாமியார். ஜுரத்துல இருக்கிற அந்த தாயாரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவளுடைய கையை, அவள் கையை தொட்ட உடனே அவளுக்குள்ளாக இருந்த ஜுரம் நீங்கி போனது. என் அன்பு தேவ பிள்ளையே, அவள் சுகம் பெற்று ஆரோக்கியம் பெற்று உடனே எழுந்திருந்து ஏசப்பா கூட வந்தவர்களுக்கு அவருக்கும் அவள் பணிவிடை செய்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு பிரியமானவர்களே, இயேசுவுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்கலாய்த்து வியாகுலப்பட்டு பல விதத்துல முயற்சி செய்து உன்னால் முடியாத நிலைமை, ஒரு வியாதியை போல நீ படுத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை தொடுகிறார், உன்னை தொடுகிறார், உன்னை தொடுகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, இயேசுவுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது மாத்திரமல்ல, இயேசுவை எப்படியாவது நான் பார்க்க வேண்டும், அவர் என்னை காண வேண்டும், என்னை தொட வேண்டும், என்னை டச் பண்ண வேண்டும் என்று சொல்லி விரும்பி கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் இன்றைக்கு உன்னை தொடுகிறார். உன் வாழ்க்கையை கர்த்தர் தொடுகிறார். உன் புருஷனை கர்த்தர் தொடுகிறார். உன்னுடைய மனைவியை தொடுகிறார். யாரெல்லாம் ரட்சிப்புக்குள் இல்லாதபடிக்கு வியாதி என்கிற ஒரு நிலைமையிலே, அதாவது ரட்சிப்பு என்பது பரலோகமே சந்தோஷப்படக்கூடியது. இந்த உலகத்துல என் அன்பு தேவ பிள்ளை, அந்த சந்தோஷம் ஒரு ரட்சிக்கப்பட்ட மனுஷனுக்குள்ளாக வரும், இருக்கும். அதே ரட்சிக்கப்படாத மக்களுக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளை, அவர்கள் வாழ்கிற வாழ்க்கை ஒரு வியாதியான ஒரு வாழ்க்கை தான், வியாதிக்குள்ளான ஒரு வாழ்க்கை தான், வியாதிக்கு சமமான ஒரு வாழ்க்கை தான். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு தேவ பிள்ளை, அப்படிப்பட்ட நிலைமையில ரட்சிக்கப்படாத நிலைமையில இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவருடைய ஆணி பாய்ந்த கரம், ரட்சிப்பின் கரம் இப்போது தொட்டு அவர்களை எல்லா வியாதிகளிலிருந்தும் ரட்சிப்பு என்கிற சந்தோஷத்தை கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு வியாதியோடு கூட நீ இருக்கலாம். மெய்யாகவே வியாதி, கேன்சர் வியாதி, கர்ப்பப்பை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, மார்புல கட்டியை அதை ரிமூவ் பண்ணுனா மார்பை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. உறுப்புகள் இன்றைக்கு பழுதாய் கொண்டிருக்கிறது. பல விதத்துல வியாதியில இருக்கிற யார் என்னை சுகமாக்குவார்? வியாதி என்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு மரண அவஸ்தையை கொண்டு வருகிறது. யார் எனக்கு சுகத்தை கொடுப்பார் என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளை அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற, மருத்துவம் எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில இன்றைக்கு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தர் உன்னுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை தொட்டு உன் சரீரத்துல இருக்கிற வியாதியை கர்த்தர் சுகமாக்குகிறார். நீ ஒண்ணு செய்யணும். நிறைய பிள்ளையுடைய வாழ்க்கையில நான் பார்த்துட்டேன். சுகம் வேணும்னும் போதுதான் ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னுவாங்க. உண்மையாவே நான் இயேசு கிட்ட வந்துருவேன், ஏசப்பா கிட்ட வாழ்ந்துருவேன், நான் ஏசப்பாவை ஏற்றுக்குவேன், இயேசுக்காக நான் இதை செய்வோம் அதை செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சுகம் கிடைச்சிட்ட பிறகு என் அன்பு தேவ பிள்ளை அந்த ஏசப்பாவுக்கு ஊழியம் செய்யறான்னு அவன் மூஞ்ச கூட பார்க்க மாட்டாங்க, அவன் முகத்தை கூட பார்க்க மாட்டாங்க, திருப்பிக்கிட்டு போயிடுவாங்க. என் வாழ்க்கையில என் ஊழியத்தின் பாதியில நடந்த உண்மை சம்பவங்களை நான் சொல்லுகிறேன். அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில அன்பு தேவ பிள்ளை இன்னும் கேடான காரியத்தை தான் அவர்கள் அனுபவித்து இந்த பூமியிலே சித்திரவதப்பட்டு என் அன்பு தேவ பிள்ளை மரிக்க வேண்டுமே தவிர ஒரு பூரண ரட்சிப்புக்குள்ளாக அவர்களால் சந்தோஷத்துக்குள்ளாக வாழவே முடியாது. இங்க மாத்திரமல்ல, அங்கேயும் போக முடியாது. அல்லேலூயா. நீ ஊழியக்காரனை ஏமாற்றன்னு நினைச்சு, ஏசாமியை ஏமாற்றுறன்னு நினைச்சு உன்னையே ஏமாற்றி கொள்ளாதே. அல்லேலூயா. அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தால், வெது வெதுப்பான நிலைமையில இருந்தால் கர்த்தர் உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லுகிறார். அந்த மாமியை பாருங்க, பேதுருடைய மாமியை பாருங்க, உடனே அவர்களுக்கு அவள் பணிவிடை செய்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு கிட்ட வந்துட்ட நீ, ஏசப்பா கிட்ட அற்புதத்தை பெற்றுக்கொண்ட நீ இயேசுவுக்காக வாழ்கிறது மாத்திரமல்ல, இயேசுவுக்காக நீ பணிவிடை செய்ய வேண்டும். அப்படி என்று என்ன அர்த்தம்? ஊழியம் செய்ய வேண்டும். கர்த்தருக்காக நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டும். என் அன்பு தெய்வ பிள்ளையே, பாஸ்டர் இப்படியும் பேசுறீங்க அப்படியும் பேசுறீங்க, நான் பேசல, ஆவியானவர் பேசுறாரு. வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஒரே பக்கமா என் அன்பு தேவ பிள்ளையை சோப்பு போடவே முடியாது. அல்லேலூயா. சோப்பு போட்டாலும் அதை போட்டு என்ன பண்ணணும்? குமுக்கு குமுக்கு குமுக்குன்னு குமுக்கி அப்புறம் பக்கெட்ல போட்டோ கிணத்துல போட்டோ இல்ல தொட்டியில போட்டோ என்ன பண்ணணும்? அந்த சட்டையை அந்த துணியை என்ன பண்ண, கச கசன்னு கசக்குனாதான் அதுல இருக்கிற அழுக்கு போகும். சும்மா மேலோட்டமா சோப்பு போட்டுட்டு போயிட்டா துணியும் வெளுத்து போயிடும், போறவங்க உடம்பும் கெட்டு போயிடும். நிறைய ஊழியர்கள் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளாக அது அது ராஜ்யத்துக்கு, பரலோக ராஜ்யத்துக்குரிய வாழ்க்கையே கிடையாது. அல்லேலூயா. ஸோ கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு உன் வாழ்க்கையை தொடுகிறார், உன் குடும்பத்தை தொடுகிறார். எதெல்லாம் வியாதிப்பட்ட நிலைமையில இருக்கிறதோ, உன் வியாபாரமோ, உன்னுடைய கையின் பிரியாசமோ, உன் படிப்போ, உன்னுடைய தொழிலோ, என்னென்னலாம் வியாதி என்கிற நிலைமையில இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் தொட்டு இன்றைக்கு விடுதலையை கொடுத்து, சுகத்தை கொடுத்து, ஆரோக்கியத்தை கொடுத்து, ஆசீர்வாதத்தை கொடுத்து, வருமானத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நீ இனிமேல் இயேசுவுக்காக பணிவிடை செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் உன் கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி ஒப்பு கொடுத்து என்னோடு கூட ஜெபிக்கிறவர்கள் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பாருங்க, நான் ஜெபிக்கிறேன். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அந்த மாமியை, பேதுருடைய மாமியை தொட்டீர், அவளுடைய ஜுரத்தை ஆண்டவரை நீக்கினீர், ஜுரம் நீங்கி ஆண்டவரே அவள் ஆண்டவரே உமக்கு பணிவிடை, உம்மோடு கூட இருக்கிறவர்களுக்கு பணிவிடை செய்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் நீர் தொடுவீராக. தொடுகிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில முதலாவது ரட்சிப்பு வருவதாக, சுகம் வருவதாக, ஆரோக்கியம் வருவதாக, ஆண்டவரே நன்மைகள் வருவதாக, ஆண்டவரே அப்பா வருமானங்கள் வருவதாக, ஆண்டவரே ஐஸ்வர்யம் வருவதாக, ஆண்டவரே இழந்து போன காரியங்கள் வருவதாக, தூரத்தில் இருக்கிற பிள்ளைகள் வருவார்களாக, ராஜாக்கள் கடந்து வருவார்களாக. இதை எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஆண்டவரே உமக்காக எழும்பி பிரகாசிப்பார்களாக, உமக்காக பணிவிடை செய்வார்களாக, உம்முடைய பணிவிடைக்காரர்களாய் உம்முடைய வேலைக்காரர்களாய் மாறுவார்களாக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் அப்படி நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் இயேசு சுவாமி. இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.